Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம முத்து நடந்த விஷயத்த, அதாவது சிந்தாமணி வீட்ல போயிட்டு மீனாவோட பணத்தை எடுத்துக்கிட்டு வந்த கதையெல்லாமே சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து விஜயாவை தான் வாரு வாருன்னு வாருறாங்க. ஏன்னா விஜயா தானே அந்த சிந்தாமணியோட ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அவ கூடலாம் பழகக்கூடாது, இப்படி ஒரு கேவலமானவ கூட நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அண்ணாமலை விஜயாவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயாவால எதுவுமே பேச முடியல. சோ இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மீனா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டே வந்து நம்ம சீதா கிட்ட கொடுக்குறாங்க. ஏன்னா சீதாவே ஒரு லட்சம் ரூபா வந்து அந்த டிராபிக் போலீஸ் கிட்ட இருந்து தானே வாங்கி கொடுத்தாப்புல. சோ அந்த பணத்தை தான் கொடுத்துட்டு போறாங்க நம்ம மீனா. சோ மீனா இந்தாண்ட போறாங்க, இந்தாண்டியே நம்ம போலீஸ் வந்துடுறாப்ல. போலீஸ் வந்து சீதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சீதா பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு, நான் தான் பொறுமையா கொடுனல, நீ எங்கேயாச்சும் கடன் வாங்கி கொடுத்தியா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல எங்க மாமா வந்து பாத்தீங்கன்னா அந்த பணத்தை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னது உங்க மாமா கண்டுபிடிச்சிட்டாரா? ஆமா, எங்க மாமா போலீஸை விட சீக்கிரமா கண்டுபிடிச்சாரு பத்தல அப்படின்னு நம்ம முத்துவை பத்தி பெருமையா பேசுறாங்க நம்ம சீதா. எப்ப நம்ம முத்துவும் டிராபிக் போலீஸும் மீட் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு தான் தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க ரெஸ்டாரண்ட்ல நம்ம ரவியும் ஸ்ருதியும் வேலை பார்க்குறாங்க. ஸோ அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபுட் ரிவ்யூவர் வராராட்டுக்கு, ஸோ ரிவ்யூ பண்ணுறதுக்காக, அதனால சீக்கிரமாகவே சமைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் எப்படி அவ்வளோ சீக்கிரத்தில் சமைக்க முடியும்? சரி இதுக்கும் சமைக்க முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சமைச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம ரவி. ஆனால் அந்த ரிவ்யூவரோ சீக்கிரமாக வந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம மீனா அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம ரவிக்கும் ஸ்ருதிக்கும் சேர்த்து வாழைப்பூ வடையை செஞ்சு எடுத்து வந்திருக்காங்களாட்டுக்கு, ஒரு ட்ரீட் மாதிரி அதை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இப்போ ரிவ்யூவர் வந்துட்டாங்க. இங்கே இன்னும் சமையல் ஆரம்பிக்கல. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்றதுனால இப்பொழுதைக்கு இந்த வாழைப்பூ வடையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரவியும் ஸ்ருதியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஓனர் பொண்ணுக்கிட்ட சொல்ல அவங்களும் வேற வழியே இல்லாம ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூவருக்கு வாழைப்பூ வடையை தான் ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்க. அதுக்குள்ள இந்த ஆண்டா சமையலை முடிச்சிடலாம் அப்படின்னு ரவி திட்டம் போட்டிருக்கிறாப்ல. ஸோ அந்த ஃபுட் ரிவ்யூவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பூ வடையை சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு, ஆகா ஓஹோன்னு புகழ ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ அதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள ரவியும் சமைச்சு எடுத்துட்டு வந்து வச்சிடுறாங்க. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்பவுமே பாசிட்டிவாக ரிவ்யூ பண்ணிட்டு போயிருக்கிறாரு. இதனால அந்த ஓனர் பொண்ணு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு பத்தாயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட் பத்தாயிரம் ரூபாய் வந்து கிஃப்டா எடுத்து நம்ம ஸ்ருதிக்கும் ரவிக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்கு வந்த உடனே இதெல்லாம் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அந்த அமௌண்ட்ல பாதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவுக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு இதுதான் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.